ஓம் முருகா, ஓம் முருகா என்று சொல்லிவிட்டு இன்று நாம் காண இருப்பது ஓதிமலையாண்டவர் முருகன் கோவில் வரலாறு பற்றி காண்போம் வாருங்கள். இருப்பிடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை அருகிலுள்ள ஓதிமலை எனும் சிறிய கிராமத்தில் அமைந்துள்ளது. ஒன்று. உதயசூரியன் ஓதிமலை என்ற பெயரின் பின்னணி. ஓதிமலை என்பது ஓது கூட்டல் மலை என்ற இரண்டு வார்த்தைகளின் சேர்க்கை. ஓது என்பது வேதம், மந்திரம், ஞானம் போன்றவற்றை படித்து ஓதுவது என பொருள். பழங்காலத்தில் பல முனிவர்கள், சித்தர்கள் இம்மலையில் தவமிருந்து வேதங்கள், உபனிஷத்துகளை ஓதி இறைவனை துதித்துள்ளனர். அந்த தவபலன் காரணமாகவே இம்மலையில் முருகப் பெருமான் அருள்பாலிக்க வந்தார். அதனால் இந்த மலை ஓதிமலை என்றும் அவரை ஓதிமலை ஆண்டவர் என்றும் அழைக்கின்றனர். பழமையான புராண கதை. ஒரு காலத்தில் சிவபெருமானின் ஆசைப்படி முருகன் பூமியில் வரும் முனிவர்களுக்கு பரிகாரமாக தோன்றினார். முனிவர்கள் இம்மலையில் உள்ள குகையில் தவம் இருந்தனர். அவர்கள் தவத்தால் மகிழ்ந்த முருகப்பெருமான் ஒரு பாலமுருகன் வடிவில் தோன்றி அவர்களுக்கு ஞானம் அருளி, இங்கு என்னை வழிபட்டால் பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றார். இதன் நினைவாகவே இங்கு பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைக்கப்பட்டுள்ளது. மூன்று. ரயில் தடம் படிகள் மற்றும் சந்நிதி அமைப்பு. கோவில் ஒரு மலை உச்சியில் அமைந்துள்ளது. இது ஒரு சிறிய மலைதான். கோவிலுக்குச் செல்ல சுமார் ஐநூற்று ஐம்பது படிகள் ஏற வேண்டும். மலைமேல் இருக்கும் சுவாமி சந்நிதி மிகவும் எளிமைமிக்கது. சுவாமி ஒரு குகை போன்ற சிறிய இடத்தில் சிற்பமாக பதிக்கப்பட்டுள்ளார். அவரது வடிவம் ஒரு சிறிய பாலமுருகன், ஆனால் அதில் மிகுந்த தெய்வீக ஒளி வீசுகிறது. நான்கு. மூலிகை இயற்கை மற்றும் ஆன்மீகச் சூழல். இந்த மலை மிக அமைதியானதும் பசுமை மிக்கதுமான சூழல் கொண்டது. மலை மீது ஏறும்போது இயற்கையின் அமைதியும் காற்றின் சுத்தமும் மனதுக்கு அமைதியை தரும். இங்கு சென்று ஒரு மணி நேரம் இருக்கும்போதே மனம் தெளிவது போல் உணரலாம். சிறப்பு அம்சங்கள். முருகன் இங்கு ஏழுமலையான் போல் அருள்பாலிக்கிறார். சிலை மிகவும் சிறியதாக இருப்பினும் அதில் மிகுந்த அனுபூதி காணப்படுகிறது. இங்கு சென்று வேல் பவனி, வில்வ பூஜை மற்றும் அர்ச்சனை செய்தால் ஆசைகள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஓதிமலை ஆண்டவர் கோவில் நகர சத்தங்களிலிருந்து விலகி இயற்கை மத்தியில் அமைந்துள்ள ஒரு தெய்வீக தலமாகும். இங்கு வரும் ஒவ்வொரு பக்தனும் மன அமைதியுடன் தன்னம்பிக்கையுடன் முருகனை வணங்க முடியும். இது மன ஆன்மா இரண்டும் எழும் ஒரு திருத்தலம். மேலும் இதுபோன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நம்ம வேலும் மயிலும் துணை என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.